أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் பின்னாலிலிருந்து வரக்கூடிய வரிசையில் கடைசி சூறாவாகிய சூரத்துன் நாஸ், சூரத்துல் ஃபலக், இந்த ரெண்டு சூறாவையும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த இரண்டு சூறாக்களையும் சேர்த்து முஅவ்விதத்தைன் என்று சொல்வார்கள். இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. முஅவ்விதத்தைன், முஅவ்விதத்தைன் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடக்கூடிய இரண்டு அப்படின்னு அர்த்தம். தாலா எக்காலமும் துஆவை கொண்டே அல்லாஹ்விடத்தில் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்தான். இப்ப குர்ஆனுடைய கடைசியையும் துஆவை கொண்டே அல்லாஹு தாலா முடிக்கின்றான். அதுவும் சாதாரண துஆ அல்ல. எப்படி உதவியை அல்லாஹ்விடத்தில் கேட்பது கடமையோ அதே போன்று பாதுகாப்பையும் அல்லாஹ்விடத்தில் கேட்பது கடமை. இந்த உலகத்துல ஏகப்பட்ட தீங்குகளும் ஏகப்பட்ட தீயவர்களும் இருக்கிறாங்க. இப்ப எல்லோரிடமிருந்தும் பாதுகாவல் தேட வேண்டியது நம்மளுடைய கடமை, பொறுப்பு. குர்ஆனை ஒருவர் அணுகும் போது இரண்டு முறைகளில் அணுகலாம். ஒன்னு உடன்பாட்டு முறை, இன்னொன்னு முரண்பாட்டு முறை. அதாவது உடன்பாட்டு முறை அப்படின்னா முதல்ல இந்த எழுத்துக்களையும் இதில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆழமா நம்ம முதல்ல நம்பிக்கை கொள்றது. அதனால்தான் அல்லாஹ் தஆலா ஈமான்ல வல் கிதாப் வல் கிதாபுன்றதை சேர்க்கிறான். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹின்னு சொல்லி ஏன் சேர்க்கிறான்? வேதங்களை எப்படி நம்பணுமோ அப்படி நாம நம்பிட்டு அதை ஓதுனா அது அப்போ ஏற்படக்கூடிய எஃபெக்ட் என்பது வேற. குர்ஆனை சாதாரண ஒரு புத்தகமா நினைச்சு அப்படி நம்ம ஓதுனா அதுக்கு கொடுக்கப்படக்கூடிய எஃபெக்ட் என்பது வேற. இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சாதாரண விஷயம் இல்ல, ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப உடன்பாட்டு முறையோடு அணுகணும் அப்படின்னா முதல்ல இது அல்லாஹுடைய வார்த்தை தான், இதற்கென்று ஒரு கண்ணியம் இருக்கின்றது, இதற்கென்று ஒரு மகத்துவம் இருக்குது. இந்த வார்த்தை நம்முடைய வாயால் வெளிப்படக்கூடிய வார்த்தையை போன்ற வார்த்தை அல்ல. உலகத்திலேயே ஆக சிறந்த பேச்சாளர்கள் யார் இருக்கிறாங்களோ அவங்களுடைய வார்த்தை கூட இது இல்லை. ஏன் நபிமார்களுடைய வார்த்தை கூட இது இல்லை. இது குர்ஆன், இது அல்லாஹுடைய வார்த்தை, இது கலாமுல்லாஹ், அல்லாஹ்விடம் இருந்து வந்தது அப்படின்றத ஆழமா இதனுடைய மகத்துவத்தை முதல்ல அவர் உணரணும். உணர்ந்துட்டு இந்த குர்ஆனை போய் அணுகக்கூடிய உடன்பாட்டு முறையோடு அவர் அணுகினால் இந்த குர்ஆன் அவருக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். ஒருவேளை குர்ஆனை திறக்கும் போதே ரொம்ப பலவீனமா, அசட்டையா, ஒரு கடுப்புல ச்சே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது இவருக்கு கஷ்டம் வரும்போது மட்டும் குர்ஆனை எடுக்கிறது, அல்லது ரமலான் ரமலான்ல தூசி தட்டக்கூடிய நேரத்துல குர்ஆனை எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் குர்ஆனுக்குள்ள நாம முரண்பாட்டு முறையோடு நாம அணுகினால், அல்லது அல்லாஹ் ஏன் இப்படி சொல்றான், அல்லாஹ் ஏன் அப்படி சொல்றான், அல்ல முதல்ல நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அல்லாஹ் எப்படி சொல்லி இருந்தாலும் அது நமக்கு சரியானதுதான் அப்படின்ற நம்பிக்கை இருந்தா குர்ஆன் நமக்கு தெளிவு கொடுக்கும். அல்லாஹ் இந்த இடத்துல இப்படி சொல்லாம இப்படி சொல்லி இருக்கலாமோ, இதை இப்படி பேசி இருக்கலாமோ, இது இல்ல ஒரு முஃமினுடைய வேலை. இதை விடவும் சரியான முறையில் யாராலும் பேச முடியாதுன்ற நம்பிக்கையோடு கலாமுல்லாவை பார்க்கும் போது உங்களுக்கு வரக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி வேற. அதே நேரத்துல குர்ஆனுடைய வசனங்களுக்கே நீங்கள் பாடம் கற்பிக்கும் விதமாக இது இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம், இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது, இந்த மாதிரி இது இப்படி வருது, வாயிலே வரமாட்டேங்குது என்றெல்லாம் குர்ஆனுடைய வாக்கியங்களையும் வார்த்தைகளையும் நீங்க தள்ளி வச்சு ஏதோ ஒரு புத்தகம் மாதிரி நீங்கள் அணுகினால் குர்ஆன் அது நம்மை விட்டு தூரமாகிக்கிட்டே போகும். இத குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்ரால இந்த குர்ஆன் எல்லோருக்கும் நேர்வழி காட்டக்கூடியதுன்னு சொல்லிட்டு ஃபஸாதஹுமுல்லாஹு மரலா, ஆனா சில நபர்களுக்கு இது நோய் அதிகமாக்குதுன்னு அல்லாஹு தஆலா சொல்றான். யார் அவங்க அப்படின்னா இந்த உடன்பாட்டு முறையோடு அணுகாமல் முரண்பாட்டு முறையோடு அணுகக்கூடியவர்கள். குர்ஆனை பார்க்கும்போதே ஏளனமா, சந்தேகமா, கிறுக்குத்தனமா, அதற்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை, அதற்கு கொடுக்க வேண்டிய மகத்துவத்தை கொடுக்காம குர்ஆனை ஏதோ ஏதோ ஒரு புத்தகம் மாதிரி, ஏதோ ஒரு மாதிரி அப்படி போகக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு குர்ஆனிலிருந்து கிடைக்கக்கூடிய செய்தி ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அது அவங்கள பலவீனப்படுத்தும், அது அவங்களுக்கு சப்ஜெக்டாவே இருக்காது. இப்ப குர்ஆன்ல கெட்டது இல்லவே இல்லை, குர்ஆன்ல பலவீனம் இல்லவே இல்லை, இருக்கிறது எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜி. குர்ஆன் உங்களை கை பிடிச்சி உள்ள கூப்பிட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். அப்படி அணுகணும். உங்களுடைய நண்பரை போன்று எந்நேரமும் குர்ஆன், குர்ஆனுடைய வசனங்களை உங்களுடைய வாயில ஓதிக்கிட்டே இருக்கணும். எப்படி பாடல்களை முணுமுணுக்கிறோமோ, நவுது பில்லாஹி மின் தாலிக், அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கட்டும், இந்த மாதிரி குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களும் உங்களுடைய நாவுல, உங்களுடைய காதுல இதை நீங்க கேட்டுக்கிட்டே இப்படி போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா குர்ஆன் பலதரப்பட்ட அரிய பொக்கிஷங்களை தனக்குள் வைத்திருக்கிறது. அதில் ஒவ்வொன்றாக உங்களுக்கு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி குர்ஆன் என்பது ஒரு கடல், இல்ம், அது கடல், மிகப்பெரிய கடல். யார் அதுல மூழ்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஆழமான இல்மு என்று சொல்லக்கூடிய முத்து கிடைக்கும். நான் மேலோட்டமாவே இருக்கிறேன், நான் கரையிலேயே நிற்பேன், நான் கப்பல்ல போய் பயணம் பண்ணிட்டு வரேன், எனக்கு மீன் போதும் போதும், அவ்வளவுதான். குர்ஆனும் அவ்வளவுதான் கொடுக்கும். மீன் வேணும்ன்றவங்களுக்கு மீன் கொடுக்கும், எறா வேணும்ன்றவங்களுக்கு எறா கொடுக்கும், சும்மா படகு சவாரி போறவங்களுக்கு சவாரியா இருக்கும், வேலையாட்கள் வேலை செய்யறாங்களே கப்பல்ல அவங்களுக்கு அது வேலையை கொடுக்கும், கரையிலே நின்றுகிட்டு காலை கழுவிட்டு வரவங்களுக்கு அவ்வளோ தூரமா நின்றுக்கு ரசிக்கிறவங்களுக்கு அப்படியே ரசிச்சுக்கிட்டு போக வேண்டியதுதான். யார் உள்ள மூழ்கிறாங்களோ அவர் மட்டுமே முத்தை எடுப்பார். சோ குர்ஆனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொக்கிஷங்கள் அல்லாஹு தாலா தெரிச்சு விட்டிருக்கிறான் குர்ஆன்ல. அப்பப்ப முத்துக்கள், அங்கங்க முத்துக்கள். யார் இதை எடுக்கணுமோ அவங்க மூழ்கி ஆகணும், குர்ஆனுக்குள்ள மூழ்கணும். சோ இந்த விஷயத்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ குர்ஆனை எட்டு தலைப்புகளாக நாம் பிரிக்கலாம். குர்ஆனை எட்டு தலைப்புகளாக நாம் பிரிக்கலாம். இந்த எட்டு தலைப்புல ரெண்டு கட்டங்களா நான் பிரிக்கிறேன். எட்டு தலைப்புகளை ரெண்டு கட்டங்கள். முதலாவது மூன்று கட்டங்களாக குர்ஆனை நம்ம பிரிக்கலாம். மூன்று கட்டங்கள், அதாவது மூன்றில் ஒரு பங்கு, மூன்று பாகங்களாக நீங்கள் குர்ஆனை எடுத்து பார்த்தால் மூன்று விஷயங்கள் இந்த குர்ஆன்ல மிக ஆழமாக சொல்லப்பட்டிருக்கு. மிக ஆழமாக மூன்றில் ஒரு பங்கு, மூன்றில் இரண்டாம் பங்கு, மூன்றில் மூன்றாம் பங்கு. எந்த மூன்று விஷயத்தை பற்றி குர்ஆன் அப்படி பேசுது அப்படின்னா, முதல் மூன்றில் ஒரு பங்கு குர்ஆன் முழுக்க நீங்க பார்க்கலாம், அல்லாஹ்வை பற்றி குர்ஆன் பேசுது. குர்ஆனுடைய முப்பது ஜுஸ்ஸையும் நீங்க மூணு பங்கா போட்டீங்க அப்படின்னா அதுல ஒரு பங்கு முழுக்க முழுக்க அல்லாஹு தாலா அவனை பற்றி பேசுகின்றான். இவனை நீங்கள் முழுமையாக விளங்கினால் குர்ஆன் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தெளிவாக விளங்கிவிடும். நம்பர் டூ, மூன்றில் இரண்டாவது பங்கு ரிசாலத், நுபுவத்தை பற்றி பேசுகின்றது. அல்லாஹ் மனிதர்களை எப்படி வாழணும், எப்படி நடக்கணும் அப்படின்ற இந்த தீனை கற்றுக் கொடுப்பதற்காக நபிமார்களை தேர்வு செய்தான், ரசூல்மார்களை தேர்வு செய்தான். இந்த நபிமார்கள், இந்த நுபுவத், இந்த ரிசாலத், இதை பற்றி குர்ஆன் பேசுகின்றது. நபிமார்களை பற்றி பேசல, நல்லா விளங்கணும். நபிமார்கள் கொண்டு வந்த தீனை பற்றி அல்லாஹுக்கும் நபிமார்களுக்கும், நபிமார்கள் நம்ம கிட்ட கொண்டுட்டு வந்து சொல்லக்கூடிய இந்த செய்தி, இந்த நுபுவத் ரிசாலத்தை பற்றி மூன்றில் இரண்டாம் பகுதி குர்ஆன் முழுக்க பேசுது. மூன்றாவது பகுதி எதை மையமாக கொண்டு நாம வாழணும்னு சொல்லிட்டு இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருக்கோ அந்த ஆகிரத் பற்றி குர்ஆன் பேசுது. மறுமை, மறுமைக்காகத்தான் நீங்க வாழுறீங்க, மறுமைக்காகத்தான் நீங்க இருக்கிறீங்க. சோ வாழ்ந்து இறந்து போகல, இறப்பதற்காகத்தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ற இந்த சித்தாந்தத்தை, தத்துவத்தை குர்ஆன் ரொம்ப அழகா பேசுது. சோ மூணு விஷயம் குர்ஆன் முழுக்க நீங்க தேடி பார்த்தா இந்த மூணு விஷயம் ஆழமா இருக்கும். நம்பர் ஒன் அல்லாஹ்வை பற்றி, நம்பர் டூ நுபுவத் நபித்துவத்தை பற்றி, ரிசாலத் அதாவது தூது தூதுத்துவத்தை பற்றி, நம்பர் மூணு ஆஹிரத் மறுமையை பற்றி குர்ஆன் பேசுது, மறுமை சிந்தனை. இப்ப மூன்று கட்டங்கள்ல குர்ஆனை இப்படி நீங்க அடக்கலாம். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, அந்த எட்டு தலைப்புல ரெண்டாவது கட்டம் என்னன்னா ஐந்து தலைப்புகளுக்குள் குர்ஆனை நீங்க கொண்டுட்டு வரலாம். ஐந்து தலைப்புகள் என்னவெல்லாம் அல்லாஹு தஆலா இதுல சொல்லி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்தீங்க அப்படின்னா, முதலாவது விஷயம் சட்ட திட்டங்களை அல்லாஹு தஆலா பேசுறான். சட்ட திட்டங்கள் எப்படி இருக்கணும், என்ன செய்யணும் அப்படின்ற ஒட்டுமொத்தமான சட்ட திட்டங்களை அல்லாஹு தாலா குர்ஆன் முழுக்க கொடுத்திருக்கிறான். சோ சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் இருக்கிறது. நாம் எப்படி இருக்கணும், எப்படி ஃபாலோ பண்ணணும், வாழ்நாள் முழுக்க எதை கடைபிடிக்கணும்ன்ற சட்டதிட்டங்களை அல்லாஹு தாலா குர்ஆன் முழுக்க ஐந்தில் ஒரு பங்குல வச்சிருக்கிறான். நம்பர் டூ, உபதேசங்கள்.
இந்த உபதேசம் ஒருத்தருக்கு பயன் அளிச்சிட்டாலே அவருக்கு சட்டமே தேவையில்லை. அந்த உபதேசத்தை கேட்டே அல்லாஹு தாலா இப்படிதான் சொல்லி இருக்கிறான்றதை அவர் விளங்கிப்பார். யார் உபதேசத்தை கேட்டு ஃபாலோ பண்ணலையோ அவரின் மீது இஸ்லாமிய ஷரியத் சட்டம் பாயணும்ன்றது அல்லாஹினுடைய விதி. இன்னைக்கு நாம் அதை மறந்துட்டோம், நாம விட்டுட்டோம், நாம வெவ்வேறு சட்டங்களை பின்பற்றிக்கிட்டு இருக்கிறோம். இதை விட மிகப்பெரிய ஒரு இணை வேற எதுவும் இல்லை. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். சோ ரெண்டாவது விஷயம் அல்லாஹு தாலா சொல்லி இருக்கிறது உபதேசங்கள். குர்ஆன் முழுக்க அல்லாஹு தாலா நசீஹத் பண்றான், வசியத் பண்றான், மௌஇலத் உபதேசம் பண்றான். இது ரெண்டாவது. மூணாவது நன்மாராயம், எச்சரிக்கை சம அளவுல கலந்து சொல்றான். யார் நன்மையை செய்றீங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் இருக்கு, என்னுடைய ரஹ்மத் இருக்கு, என்னுடைய பொருத்தம் இருக்கு, என்னுடைய மன்னிப்பு இருக்கு. அதே மாதிரி யார் தீமையான அடிப்படையில் வாழ்கிறீர்களோ அவர்களுக்கு நரகம் இருக்கிறது, அவர்களுக்கு தண்டனை இருக்கிறது, என்னுடைய சாபம் இருக்கிறது, என்னுடைய கோபம் இருக்கிறது, நான் கடுமையாக அவர்களிடத்தில் நடந்து கொள்வேன், நான் மறுமையில் அவர்களிடத்தில் பேச மாட்டேன் அப்படின்ற எச்சரிக்கை அல்லாஹ்விடம் இருந்து மிக கணிசமான அளவுல நன்மாராயம், எச்சரிக்கை, இத ரெண்டையும் அல்லாஹு தாலா குர்ஆன்ல பேசுறான். இது மூணாவது. நம்பர் போர், குர்ஆன் முழுக்க உதாரணங்களை கொண்டுட்டு வந்து அல்லாஹு தாலா நிரப்பி இருக்கிறான். எல்லா விஷயத்துக்குமே உதாரணம், எல்லாமே உதாரணம். உலகத்துல நீங்க எந்த இடத்திலும் எந்த புத்தகத்திலும் இதற்கு இப்படி ஒரு உதாரணம் கூற முடியுமா என்று உங்களுடைய மூளை யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹு தாலா இந்த தீனை, இந்த இஸ்லாத்தை ஈமானுக்கான உதாரணம், தீனுக்கான உதாரணம், கலிமாவுக்கான உதாரணம் சொல்லிட்டு தொழுகைக்கான உதாரணம், எத்தனை எத்தனை உதாரணங்களை அல்லாஹு தாலா கொடுக்கிறான் தெரியுமா? சுபஹானல்லாஹ். உதாரணங்களை கொண்டு அல்லாஹு தாலா நாலாவது தலைப்புல நிரப்பி வச்சிருக்கிறான். அஞ்சாவது வரலாறுகள். வரலாறு ரொம்ப முக்கியம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு முன்னாடி ஜின்கள், வானவர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா வரலாற்றை மிக தெளிவாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட இருந்து இப்போ வரைக்கும் என்னென்ன நடந்தது, எத்தனை நபிமார்களை அனுப்பினான், எந்தெந்த சமூகம் எப்படி அழிக்கப்பட்டார்கள், அந்த சமூகம் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படின்ற வரலாறுகளை மிக துல்லியமாக அல்லாஹு தாலா எடுத்து காமிச்சிருக்கிறான் அப்படின்ற இந்த ஐந்து விஷயங்கள் ரெண்டாவது கட்டத்துல இந்த ஐந்து விஷயங்களையும் நாம தெளிவா நம்ம விளங்கிக்கணும். அப்போ அஞ்சு தலைப்புகள்: சட்டதிட்டங்கள், உபதேசங்கள், நன்மாராயம் பிளஸ் எச்சரிக்கைகள், நம்பர் போர் உதாரணங்கள், நம்பர் ஃபைவ் வரலாறுகள். இதை நீங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது ஒரு விஷயம். இப்போ குர்ஆன்ல இன்னும் நீங்கள் போய் பாத்தீங்க அப்படின்னா இலக்கணத்தோட அல்லாஹு தஆலா பேசுவான். எங்கேயுமே இலக்கண பிழை நீங்க குர்ஆன்ல காட்ட முடியாது. இது எவ்வளவு பெரிய ஒரு பியூட்டி தெரியுமா? சும்மா கச்சாங்குச்சான்னு ஒன்னும் அல்லாஹ் பேசல.
நல்லா இலக்கணத்தை கரைச்சு குடிச்சு பேச தெரிந்தவர் கூட, ஒரு மொழியை கற்றவர் கூட குர்ஆனை படிக்கும் போது ஆச்சரியத்தோடு பார்க்கக்கூடிய அளவிற்கு இலக்கண குறியீடுகளை அல்லாஹு தாலா தெளிச்சு விட்டுருக்கிறான் குர்ஆன்ல. அப்படி ஒரு வாக்கிய கட்டுக்கோப்பு வாசக அமைப்பை அல்லாஹு தாலா கொண்டுட்டு வந்திருக்கிறான். இலக்கணம் இந்த உலகத்துக்கே தெரியாத இலக்கண விஷயங்களை அல்லாஹு தாலா குர்ஆன்ல வச்சு பேசுறான். இலக்கண இலக்கியங்களை, விஞ்ஞானத்தை அல்லாஹு தாலா குர்ஆன்ல பேசுறான், கவிதை நடையில பேசுறான், அடைமொழியில அல்லாஹு தாலா பேசுறான். எப்படியெல்லாம் நீங்க பார்த்து வச்சிருக்கிறீங்களோ உலகத்துல அது பொழுதுபோக்கா இருக்கும். ஆனா இது சீரியஸான விஷயத்தை, தத்ரூபமான உண்மையான விஷயத்தை, மறுமையை பற்றி, அல்லாஹ்வை பற்றி சீரியஸான விஷயத்தை அல்லாஹு தாலா கவிதை நடையில, டைமிங்ல, ரைமிங்ல அல்லாஹு தாலா பேசுவதை நீங்க குர்ஆனுடைய வசனங்கள் முழுக்க நீங்க படிச்சு பார்த்தா உங்களுக்கு புரியும். எந்த பெயர்கள் எல்லாம் அரபியில் ஒரு பொருளுக்கோ ஒரு விஷயத்திற்கோ வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பெயரே அந்த பொருளுக்கான தன்மையை, அந்த விஷயத்திற்கான ஆழத்தை அந்த பொருளை எடுத்து காட்டிடும். அதனுடைய அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுங்க அப்படின்னா அது என்ன அப்படின்றத அல்லாஹு தாலா மிக தெளிவாவே அந்த பொருள்ல வந்து இருக்கும் அப்படின்றதுதான். இப்போ குர்ஆனுக்கு அல்லாஹு தாலா குர்ஆன்ல கிட்டத்தட்ட முப்பது பெயர்களுக்கு மேல சொல்றான். குர்ஆன் அப்படின்னு நம்ம பேசுறோம். ஆனா வருத்தம் என்ன தெரியுமா? குர்ஆன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா அது ஒரு அரபி வார்த்தை. குர்ஆன் என்னன்னு கேட்டா மக்களுக்கு பதில் சொல்ல தெரியல. குர்ஆன் குர்ஆன்னா குர்ஆன், இஸ்லாமிய நூல், புக்கு கிக்கு அப்படின்றாங்க. குர்ஆன் அப்படின்னா படித்தல் அப்படின்னு பொருள். அப்ப அந்த புத்தகத்துக்கு பேரையே அல்லாஹு தஆலா பிரபல்யமா எப்படி வச்சிருக்கிறான்னா, முதல்ல அதை படிங்க, அதை ஓதுங்க, அதை விளங்குங்க, அதற்கு பின்னாடி நீங்க நில்லுங்க, அதை உங்களுடைய வாயில வர வைங்க அந்த வேர்ட்ஸ், வார்த்தைகளை அப்படின்ற ஆழமான முதல் வார்த்தையை அல்லாஹு தஆலா வச்சிருக்கிறான். இதை தாண்டி அல்லாஹு தஆலா கிட்டத்தட்ட முப்பது பெயர்களை குர்ஆன்ல குர்ஆனை பற்றி அவன் பேசுகின்றான் பெருமைப்படுத்தி. கிதாப், புத்தகம், வேதம், அல் பயான் அப்படின்னு சொல்றான். அல் பயான் தெளிவானது. இந்த புத்தகம் வந்து வேற ஏதோ புக்கு மாதிரி நீங்க உலகத்துல இருக்கிற எந்த புக்கை வேணா படிக்கலாம். அந்த புக்கை படிச்சு முடிக்கும் போது ஏதோ ஒரு இன்கம்ப்ளீட் இருக்கும். ஏன்னா அடுத்த எல்லா செய்தியும் அது சொல்லுச்சா அந்த புக்குன்ற கேள்விக்குறி இருக்கும். அது தலைப்பு என்னவோ அதை மட்டும் சொல்லி இருக்கணும். ஆனால் குர்ஆனுடைய தலைப்பு அல் பயான், வாழக்கூடிய வாழ்க்கைக்கான ஒட்டு மொத்தத்தையும் அது விளக்கி இருக்கு. சோ அல் பயான் தெளிவானது. அல் புர்ஹான், புர்ஹான்னாலும் தெளிவானது, தெளிவு மிக்கது. அல் ஃபுர்கான், ஃபுர்கான் அப்படின்னா சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடியது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே மாதிரி அஞ்சாவது அத்திக்ர், திக்ர் அப்படின்னா நினைவூட்டக்கூடியது, நினைவூட்டக்கூடியது ஒரு பொக்கிஷம், இதை நீங்கள் நினைவில் வைக்க வேண்டியது, மறக்க கூடாதது அப்படின்றத அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே மாதிரி அந்நூர், அந்நூர் ஒளிமிக்கது.
யார் இதை எடுக்கிறோமோ இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சிராத்துல இது ஒளிமயமா இருக்கும். யார் இது கூட இருக்கிறோமோ இன்ஷா அல்லாஹ் இருளான கபர்ல இந்த குர்ஆன் அவருக்கு ஒளிமயமா இருக்கும். யார் இந்த குர்ஆனை எடுத்து வச்சிருக்கிறோமோ நாளைக்கு மறுமை நாள்ல இது உங்களுக்கு குடையா வந்து நிற்கும். இப்படி எல்லாம் ஏகப்பட்ட ஹதீஸ்கள் இருக்கு. சோ குர்ஆனை விட ஒரு பேரொளி இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை. சோ குர்ஆனை எடுத்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான இருள்களுக்கும் குர்ஆன் ஒளி காட்டிக்கிட்டே இருக்கணும். அடுத்தது அல் ஹக், சத்தியம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இது உண்மை, சத்தியம், இதுல பொய் என்பது எதுவும் கிடையாது. அல் கரீம் சங்கையானது, அல் முபீன் மிக தெளிவானது, அல் ஹக்கீம் ஞானம் நிறைந்தது, அல் அசீஸ் எல்லாவற்றையும் மேலானது, அல் ஹுதா நேர்வழி காட்டக்கூடியது. ரொம்ப முக்கியமான வார்த்தைங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம்ல நம்ம சொல்றோமே குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஹுதல்லின் நாஸ் மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியது, ஹுதல்லில் முத்தகீன் இறையச்சவாதிகளுக்கு நேர்வழி காட்டக்கூடியது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா இதை சொல்றான். அல் ஹுதா ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதே மாதிரி அன்னூர் அப்படின்றது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதே போன்று அர் ரஹ்மத் கருணை, இது அல்லாஹ்வுடைய கருணை. குர்ஆனை நீங்க எடுத்தீங்கன்னா உங்ககிட்ட ரஹ்மத் வருதுன்னு அர்த்தம். குர்ஆனை நீங்க விட்டு விலகுனீங்கன்னா ரஹ்மத் உங்ககிட்ட தூரம் போகுதுன்னு அர்த்தம். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அஷ்ஷிஃபா நிவாரணின்ற அல்லாஹு தஆலா. அஷ்ஷிஃபா நிவாரணி, குர்ஆன்ல அல்லாஹு தஆலா எல்லா நோய்களுக்கும் நிவாரணத்தை பத்தி பேசுறான், நிவாரணி அஷ்ஷிஃபா. அதே போன்று அல் மௌஇலத் உபதேசம், அல் ஹிக்மத் அதே போன்று ஞானம் நிறைந்தது, எல்லாவற்றையும் மிகைத்ததற்கும் அல் ஹிக்மத் நூதனமானதுன்னு சொல்லலாம். தத்ரூபமாக நடந்து கொள்வதற்கு பேரும் அல் ஹிக்மத் அப்படின்றது இருக்கு. அதே மாதிரி அல் முஹைமின் கண்காணிப்பது. இந்த குர்ஆன் நபிமார்கள் நம்ம கூட இருக்கிற மாதிரி அல் முஹைமின் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் நாம். எல்லாவற்றையும் குர்ஆன் கண்காணிக்குது. அல் கையிம் நிலையானது, அல் கையிம் நிலையானது. குர்ஆன் அல்லாஹுடைய வார்த்தை, அல்லாஹுடைய வார்த்தைக்கு ஒருபோதும் அழிவு கிடையாது. அன் நிஅமத், அதனால்தான் குர்ஆன் என்பது படைப்பு கிடையாது, படைப்புகள் தான் அழியும். குர்ஆன் அல்லாஹுடைய வார்த்தை, இது மஹ்லூக், ஒரு படைக்கப்பட்ட புத்தகம் கிடையாதுன்றதுக்கு தான் அல் கையிம் என்ற வேர்டு அல்லாஹு தஆலா இங்க சொல்றான். சோ நிலையானது. அன் நிஅமத், நிஅமத் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், அருள், அருட்புரிந்தாய. குர்ஆன் என்பது ஒரு மிகப்பெரிய அருள். அடுக்கடுத்த வார்த்தை பாருங்க, ரொம்ப முக்கியம். அர் ரூஹ் உயிருள்ளதுன்ற அல்லாஹு தஆலா. அல் ஹுதா அன்னூர் எப்படி ரொம்ப முக்கியமான வேர்டோ அதே மாதிரி அர் ரூஹ்னு சொல்லி அல்லாஹு தஆலா குர்ஆன்ல பேசுறா. ரூஹ் உயிர் உள்ளது. இப்ப குர்ஆன் நமக்குள்ள உண்மையிலேயே போச்சு அப்படின்னா நாம் எல்லா விஷயத்திலும் உயிருள்ளவர்களாக மாறிடும். நாம ஏன் செத்த பிணமா இருக்கிறோம்னா குர்ஆன் என்ற ரூஹ் இன்னும் முழுமையாக நமக்குள்ள போகலன்ற அர்த்தம். சோ ரூஹ் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை.
ரூஹ் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது, குர்ஆன் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. இந்த ரூஹை எடுத்து நாம உள்ளுக்குள்ள விட்டு நாம நடைமுறைப்படுத்தும் போது இந்த உலகத்தை மாற்றி அமைக்க முடியும். இருபத்தி மூணு வருஷத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னமோ செஞ்சுக்கிட்டு இருந்த சஹாபாக்களை என்ன மாதிரி செய்யக்கூடியவர்களாக மாத்தி அமைச்சாங்கல்ல, அதுக்கு காரணம் இந்த ரூஹ். இந்த ரூஹை கொண்டுதான் சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர்ப்பித்தார்கள். அல்லாஹ் அதற்கு உதவி செய்தான். சோ ரொம்ப முக்கியமான பேர் அர் ரூஹ். அதே மாதிரி அத்தன்சீல், இது இங்கிருந்து எழுதப்பட்டதல்லன்றது அல்லாஹ் தஆலா ஆழமா காட்டுறதுக்கு பேசுறான். அத்தன்சீல் இது வானத்திலிருந்து இறங்கியது, இது இறங்கி வந்தது. அதே மாதிரி அல் ஹுக்ம் சட்டதிட்டங்கள் நிறைந்தது. நல்லா நோட் பண்ணிக்கணும். அல் ஹுக்ம் சட்டதிட்டங்கள் நிறைந்தது. அதே மாதிரி அல் முபாரக் அபிவிருத்தி செய்யப்பட்டது, பரக்கத் செய்யப்பட்டது. அல் முபாரக் பரக்கத் செய்யப்பட்டது. அல் முசத்திக், அல் முசத்திக் உண்மைப்படுத்தப்பட்டது. அல் பஷீர் நன்மாராயம் சொல்லக்கூடியது. அந்நதீர் எச்சரிக்கை செய்யக்கூடியது. அல் முத்தஹர் பரிசுத்தமானது, பரிசுத்தம் செய்யப்பட்டது. அதே மாதிரி அல் கரீம்னு சொன்ன மாதிரி அல்லாஹு தாலா அல் முக்கர்ரமானு சொல்றான். அல் முக்கர்ரமான சங்கைப்படுத்தப்பட்டது. அல் மஜீத் கண்ணியம் நிறைந்தது, மாட்சிமை நிறைந்தது, மகத்துவம் நிறைந்தது. அல் அரபி யூ அரபியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அரபு அரபுல அல்லாஹு தாலா பேசியிருக்கிறான். அல் மர்ஃபூ உயர்த்தப்பட்டது, அல் மர்ஃபூ உயர்த்தப்பட்டது. அதே மாதிரி அல் உஜுப் ஆச்சரியமானது, நூதனமானது. சோ கடைசியான வார்த்தை பாருங்க, ஹபுலுல்லாஹ். அல்லாஹு தாலா ஹபுலுல்லான்னு சொல்லி குர்ஆன சொல்றான். இது அல்லாஹ்வினுடைய கயிறு. யோசிச்சு பாருங்க, நாம ஒரு அகல பாதாளத்துல மாட்டிக்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ மேலிருந்து நம்மளை காப்பாத்துறதுக்காக ஒருத்தர் ஒரு கெட்டியமான கயிறை போட்டிருக்கிறார். இந்த கயிறு அறவே அறாது, நாமளா விட்டா மட்டும்தான். கயிறும் மறுபடாது. கயிறு அந்த பக்கம் யார் பிடிச்சி இருக்கிறாங்களோ அவரும் லேஸ்பட்ட ஆள் கிடையாது. சோ அங்கிருந்து கயிறுலையும் பிரச்சனை இல்லை, அதை தாங்கி புடிச்சுக்கிட்டு யார்கிட்ட இருந்து அந்த கயிறு வந்திருக்கோ அங்கேயும் பிரச்சனை இல்லை. சோ நாம கயிறை எப்படி பிடிக்கிறோன்றதுலதான் இருக்கு, நாம மேல போக போறோமா இல்ல தவறி மறுபடியும் விழ போறோமா. இப்ப மேல இருக்கிறவர் நம்மளை எச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, தயவு செஞ்சு இந்த கயிறை விட்டுறாத, தயவு செஞ்சு இந்த கயிறை விட்டுறாத, இந்த கயிறை கட்டியமா பிடி, இந்த கயிறை இறுக்கமா பிடி, நல்லா பற்றி பிடிச்சுக்கோ, முடிஞ்சா உன்னுடைய உடம்பு ஃபுல்லா சுத்திக்கோ, நீ மொத்தமா இந்த கயிறுக்குள்ளேயே கட்டிக்கோ, இந்த கயிறை மட்டும் விட்டுறாத அப்படின்னு சொல்லி மேல இருக்கிறவர் நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறார்னா, இந்த உதாரணத்தை அப்படியே இங்க ஜாயின் பண்ணி பாருங்க. இஸ்லாத்துல மேல் இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் நம் மீது கருணை புரிந்து நம்மளை காப்பாத்தணுன்றதுக்காக ஒரு கயிறை போட்டிருக்கிறான். அகல பாதாளமாக இருக்கக்கூடிய இந்த உலக மோகத்துல நீங்க மூழ்கிறாதீங்க, உங்களை நான் பத்திரமா காப்பாத்தி நான் சொர்க்கத்துல விடுறேன். ஆனா இந்த கயிறை பிடிப்பவர்கள் எத்தனை நபர்கள், விடுபவர்கள் எத்தனை நபர்கள்? இந்த கயிறு தான் குர்ஆன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து போடப்பட்டிருக்கக்கூடிய கயிறு இந்த குர்ஆன். ஹபுலுல்லாஹ் வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. அல்லாஹ் தஆலா பேசி காட்டுறான்.
அனைவர்களும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வினுடைய கயிறாகிய இந்த குர்ஆனை பத்திரமாக படி பற்றி பற்றி கொள்ளுங்கள், கட்டியமா பிடிங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா பேசுறான். இப்ப எத்தனை நபர்கள் இதை பத்திரமா இறுக்கமா நம்ம பிடிக்க போறோன்றத நம்மளுடைய கையில தான் இருக்கு. சோ இந்த தன்மைகள் என்ன பேரெல்லாம் இப்ப குர்ஆன்ல சொன்னோமோ இந்த தன்மைகள் இந்த குர்ஆன்ல இருக்குன்றதை காட்டுவதற்காகத்தான் இவ்வளவு விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ இரண்டு துஆக்களை நான் உங்களுக்கு முன்னாடி எடுத்து வைக்கிறேன். இந்த இரண்டு துஆக்கள் ஹதீஸ்ல இருந்து வந்த துஆ கிடையாது, இமாம்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த துஆக்கள். நம்பர் ஒன், முதல் துஆ, அல்லாஹும்ம நவ்விர் குலூபனா பில் குர்ஆன். இந்த துஆவை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், நினைவில் இல்லாம இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா அதை நல்லா ஆழமா புடிச்சுக்குங்க. அல்லாஹும்ம நவ்விர் குலூபனா பில் குர்ஆன், யா அல்லாஹ் இந்த குர்ஆனை கொண்டு எங்களுடைய உள்ளங்களை நீ ஒளிமயமாக்குவாயாக. வஸய்யின் அஹ்லாகனா பில் குர்ஆன், யா அல்லாஹ் இந்த குர்ஆனை கொண்டு எங்களுடைய நற்குணத்தை அழகாக்குவாயாக. வனஜ்ஜினா மினன் நாரி பில் குர்ஆன், யா அல்லாஹ் இந்த குர்ஆனை கொண்டே நரகத்திலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. வஅத்ஹில்னல் ஜன்னத பில் குர்ஆன், யா அல்லாஹ் இந்த குர்ஆனை கொண்டே சொர்க்கத்தில் எங்களை நீ நுழைவிக்கச் செய்வாயாக, நுழைத்து விடுவாயாக. அல்லாஹும்ம ஜஅலில் குர்ஆன லனா ஃபித் துன்யா கரீபா, யா அல்லாஹ் இந்த உலகத்தில் இந்த குர்ஆனை எங்களுக்கு நீ நெருக்கமானதாக ஆக்கி வைப்பாயாக. வஃபில் கப்ரி மூனிசா, கபரிலே எங்களுக்கு எல்லா விதமான தீமைகளையும் அகற்றி எங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த குர்ஆனை நீ ஆக்கி விடுவாயாக. வஅல சிராத்தி நூரா, சிராத் என்ற பாலத்தை கடக்க போறோமே அந்த பாதையில் இந்த குர்ஆனை எங்களுக்கு நீ ஒளியாக ஆக்கி தருவாயாக. வஃபில் ஜன்னதி ரஃபீகா, சொர்க்கத்திலே எங்களுக்கு நண்பனாக, உயிர் பிரியா நண்பனாக இந்த குர்ஆனை நீ எங்களுக்கு ஆக்கி தருவாயாக. வமினன் நாரி சித்ரம் வஹிஜாபா, நரக நெருப்பை விட்டு எங்களை காப்பாற்றக்கூடிய திரையாகவும் மறைப்பாகவும் நீ எங்களுக்கு ஆக்கி வைப்பாயாக. வஇலல் ஹைராத்தி குல்லிஹா தலீலா, ஒட்டுமொத்தமான எல்லா விதமான நன்மைகளுக்கும் குர்ஆனை ஆதார ஸ்ருதியாக நீ ஆக்கி தருவாயாக அப்படின்ற இந்த ஒரு துவா. ரெண்டாவது துவா, அல்லாஹும்ம ஆனிஸ் வஹ்ஷதி ஃபீ கப்ரி, யா அல்லாஹ் எங்களுடைய கபரை நீ ஒளிமயமாக ஆக்குவாயாக. அல்லாஹும்ம ரஹம்னி பில் குர்ஆனில் அலீம், இந்த குர்ஆன் மகத்தான குர்ஆனை கொண்டு எங்களின் மீது நீ கருணை புரிவாயாக, எங்களின் மீது நீ ரஹ்மத் செய்வாயாக. வஜஅல்ஹு லீ இமாமன் வ நூரன் வ ஹுதன் வ ரஹ்மா, இந்த குர்ஆனை நீ எங்களுக்கு ஆக்குவாயாக, இமாமாக ஆக்குவாயாக. குர்ஆனுக்கு பின்னாடி நாங்க நிக்கணும், குர்ஆனை எங்களுக்கு நீ முன்னோடியா இமாமாக நீ ஆக்குவாயாக. வ நூரா ஒளிமயமாக நீ ஆக்குவாயாக. வ ஹுதா நேர்வழியாக நீ ஆக்குவாயாக. வ ரஹ்மா எங்களுக்கான கருணையாக கிருபையாக இந்த குர்ஆனை நீ ஆக்குவாயாக. அல்லாஹும்ம தக்கிர்னி மின்ஹுமா நசீது, இந்த குர்ஆனிலிருந்து எதை நான் மறந்து விடுகின்றேனோ அதை நீ எனக்கு நினைவூட்டி தருவாயாக.
அல்லிம்னி மின்ஹு மா ஜஹில்து, இந்த குர்ஆனில் இருந்து எது எனக்கு விளங்கவில்லையோ அதை நீ எனக்கு புரிய வைப்பாயாக, அதை நீ எனக்கு கற்றுத் தருவாயாக. வர்சுக்னி திலாவத்தஹு ஆனா அல்லைலி வ ஆனா அந்நஹார், இந்த குர்ஆனை இரவும் பகலுமாக ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய பாக்கியத்தை, அபரிவிதமான ரிஸ்கை எங்களுக்கு நீ வழங்குவாயாக. குர்ஆன் ஓதுவதே ஒரு பாக்கியம், குர்ஆனை புரிவது ஒரு பாக்கியம், குர்ஆனின்படி செயல்படுவது ஒரு பாக்கியம். அதில் இருக்கக்கூடிய அந்த நெழிவு சுழிவுகளை புரிந்து ததப்புர் தாக்குல் என்று உள்ளே ஆழமாக செல்வது ஒரு பாக்கியம். அதன்படி வாழ்வதும் அதன்படி நடப்பதும் தன்னுடைய குடும்பத்தை அதன்படி வாழ வைப்பதும் இந்த ஊரின் மீது குர்ஆனுடைய சட்டதிட்டங்களை நிலைநிறுத்தி நடைமுறைப்படுத்துவது ஆகப்பெரிய பாக்கியம். அததான் இந்த இடத்துல நம்ம கேட்கிறோம். இரவும் பகலும் குர்ஆன் ஓதக்கூடிய அடிப்படையில் அந்த பாக்கியத்தை நீ எங்களுக்கு வழங்குவாயாக. வஜஅல்ஹு லி ஹுஜ்ஜத்தன் யா ரப்பல் ஆலமீன், அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இரட்சகா, இந்த குர்ஆனை எங்களுக்கு ஆதாரமானதாக ஆக்கி வைப்பாயாக அப்படின்ற இந்த இரண்டு துஆக்களையும் இன்ஷா அல்லாஹ் நாம் மனனம் செய்யணும், மனனம் செய்து புரிய வச்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த முன்னுரைக்கு முன்னால் இவ்வளவு தூரம் சொன்னது எல்லாமே முன்னுரை, ஏன்னா குர்ஆனுக்குள்ள நம்ம போக போறோம். இப்போ சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் இன்ஷா அல்லாஹ் நாம் சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹு தஆலா போதுமானவன். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.